என் பிள்ளைகளே, நீங்கள் என் வார்த்தைகளை நன்கு உணர வேண்டியது அவசியம். இன்று நான் சொல்கிறவைகள் உங்கள் இதயத்தை மாற்றும் விதமாக இருக்கட்டும். பெண்களை மதிப்பதோடு அல்லாமல் அவர்களை உங்களின் சொந்த உயிராக கருத வேண்டும். அவர்கள் தாயாக, சகோதரியாக, மகளாக, மனைவியாக உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களிலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் வழங்குகிறார்கள். ஆனால் உங்கள் மனதில் இருக்கிற அந்த இருண்ட எண்ணங்கள் பெண்களின் கண்ணீரையும் துன்பத்தையும் உருவாக்குகிறது. நீங்கள் இவ்வுலகில் அனுபவிக்கிற ஒவ்வொரு மகிழ்ச்சியிலும் பெண்களின் பங்கு மிகுந்தது என்பதை உணருங்கள். நீங்கள் காயப்படுத்துகிற ஒவ்வொரு பெண்ணின் கண்ணீரும் பரலோகத்தில் ஓர் அழைப்பு ஆகிறது. என் தந்தையின் நீதிக்கோட்டில் அவை குற்றமாக பதிவாகின்றன. உங்கள் இதயத்தில் உணர்ச்சிகளுக்கு இடமளிக்கவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் ஒளி குறைந்துவிடும். நீங்கள் ஒருவரையும் சிதைக்கும்போது அது உங்களை மட்டுமின்றி உங்கள் தலைமுறைகளையும் பாதிக்கும். நியாயம் என்பது பரலோகத்தில் மட்டுமல்ல, இவ்வுலகிலும் அதன் பாதிப்பை ஏற்படுத்தும். என் தந்தையின் கண்களில் எல்லா மனிதர்களும் சமம். எந்த ஒரு மகளும் அவமதிக்கப்பட வேண்டியதில்லை. அவர்களின் புனிதமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை பழிக்க முயலுவது உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு திசையிலும் அழிவை உருவாக்கும். நான் உங்களுக்கு மிகுந்த பொறுமையுடன் காத்திருக்கிறேன். உங்கள் மனம் திரும்ப, உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு மறுபடியும் என் பாதையில் நடப்பதற்கு இன்னும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு என்னிடம் பிரார்த்திக்கும்போது என் இரத்தத்தின் தூய்மை உங்களை தீட்டாமல் பாதுகாக்கும். இன்றைய இந்த நாளை மறக்காத நாளாக மாற்றுங்கள். உங்கள் இதயத்தை மாற்றி உங்கள் செயல்களை சரிசெய்ய ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் நான் உங்களை அனுபவிக்கிறேன், உங்களுக்காக இறந்தேன், உங்களை மீட்டேன். அதை மறந்து நீங்கள் வாழும் இந்த சூழலில் உங்களை மீண்டும் ஒருமுறை அழைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் மாற்ற முயற்சியுங்கள். உங்கள் செயல்களில் அன்பும் கருணையும் பிரதிபலிக்கட்டும். பெண்களுக்கான உங்கள் கவலையும் பாதுகாவலும் உங்கள் உயர்ந்த மனதின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். நீங்கள் என்னை வழிபட்டாலும் உங்கள் செயல்கள் திருந்தாதவரை உங்கள் வழிபாடு வெறுமையானது. உங்கள் நியாயமான செயல்களால் மட்டுமே என் அன்பை உணர முடியும். உங்கள் மனதையும் செயல்களையும் ஒழுங்குபடுத்துங்கள். நீங்கள் இன்றுவரை செய்த பாவங்களைப் பற்றி வருத்தப்பட வேண்டாம். ஆனால் அதில் தொடர்ந்து நடக்க வேண்டாம். என் தந்தையின் பரவசமான அன்பை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க மனந்திரும்புங்கள்.
நான் உங்களிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் இதயத்தில் இடம்பெறட்டும். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு பகுதியிலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி வாழுங்கள். அதுவே உங்கள் வாழ்வியல் உயர்ந்த நோக்கம். இது உங்கள் புதிய ஆரம்பம். உங்கள் செயல்களை சரிசெய்யும் ஒரு அழகான சந்தர்ப்பம். உங்கள் வாழ்க்கையை நான் ஒளியுடன் நிரப்பி உங்கள் பாதையை செம்மையாக்குவேன். உங்கள் மனதை திறந்து என் அருளைப் பெறுங்கள். நான் இங்கே இருக்கிறேன். நீங்கள் மட்டும் என்னை அழைக்க வேண்டும். உங்கள் இதயத்தை முழுமையாக திறந்து என் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவையான ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் கொண்டு வருவேன். இன்றைய இந்த நாளில் ஒரு உறுதியை எடுங்கள். உங்கள் செயல்களில் தெய்வீகமான மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். உங்கள் வாழ்வை உயர்த்திக் கொள்ள நான் உங்கள் கைகளில் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறேன். என் பிதாவின் ஆசீர்வாதம் உங்களை எப்போதும் தழுவியிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நான் கொண்டு வரும் ஒளி உங்கள் இதயத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கும். உங்கள் பாவங்களை நான் மன்னிக்கிறேன். உங்கள் மனதை காயப்படுத்தும் எண்ணங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையை புதிய திசையில் அமைப்பதற்கான ஒரு ஒளியான வாய்ப்பு இதுவே. உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு தருணமும் நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் அருகிலிருக்கிறேன். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு தேவைக்கும் நான் பதிலளிக்கிறேன். என்னிடம் வந்தால் உங்கள் வாழ்வில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் ஆகியவை நிரம்பும். என் அருள் உங்கள் வாழ்வில் என்றும் பரவட்டும். என் அருளின் ஒளியில் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். இந்த நாள் உங்கள் வாழ்வியல் திருப்புமுனையாக மாறட்டும். உங்கள் மனதில் இருக்கும் அன்பும் கருணையும் உங்கள் செயல்களில் வெளிப்பட்டும். உங்களைச் சுற்றியவர்களுக்காக நீங்கள் ஒரு உதாரணமாக மாறுங்கள். நான் உங்களை அழைக்கிறேன், என் பிள்ளைகளே. என் வார்த்தைகளின் பேரில் நம்பிக்கை வைத்துக் கொள்வீர். உங்கள் வாழ்க்கையில் நான் கொண்டு வரும் ஒளியால் உங்கள் சுற்றத்தாரின் வாழ்வையும் மாற்றுங்கள். இந்த நாளை உங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இதுவே உங்கள் வாழ்வியல் புதிய தொடக்கம். உங்கள் வாழ்வில் இதுவரை காணாத அமைதி மற்றும் மகிழ்ச்சியைக் கொண்டு வரும் இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் மனதில் இருக்கும் பாரத்தையும் களையுங்கள். உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து என் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு மூலையிலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உங்கள் வாழ்வியல் இந்த புதிய தொடக்கம் உங்களுக்கு நீண்ட நாள் மகிழ்ச்சியைத் தரட்டும். உங்களைச் சுற்றிய ஒவ்வொருவருக்கும் என் அருள் பரவட்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சுத்தமாக்கினால் என் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக அனுபவிக்கலாம். இந்த நாளில் என் வார்த்தைகள் உங்கள் இதயத்தைத் தொடட்டும். என் பிதாவின் வார்த்தைகளை மறந்துவிட்டீர்களா? ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று சொன்னார். இருவரும் சமமானவர்கள்.
ஆனால் நீங்கள் அந்த சமத்துவத்தை சிதைக்கிறீர்கள். நான் கற்பித்த அன்பின் பாதையை விட்டு விலகிவிட்டீர்கள். வன்முறையின் வழியில் நடக்கிறீர்கள். கொடூரத்தின் பாதையில் பயணிக்கிறீர்கள். இது சாத்தானின் வேலை. என் சபையில் கூட பெண்களுக்கு எதிரான அநீதிகள் நடக்கின்றன. என் நாமத்தை சொல்லிக்கொண்டு பாவம் செய்கிறீர்கள். இது மன்னிக்க முடியாத குற்றம். மறந்து விடாதீர்கள், நான் மீண்டும் வருவேன். அந்நாளில் உங்கள் ஒவ்வொரு செயலுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும். என் நீதிமன்றத்தில் உங்கள் பாவங்கள் அம்பலமாகும். என் தந்தையின் கோபம் கொடியது. அவரது நீதி கடுமையானது. பெண்களை துன்புறுத்திய உங்களுக்கு நித்திய நரகம் உறுதி. அங்கு அழுகையும் பற்களின் கடிகடிப்பும் இருக்கும். ஆனால் இன்னும் நேரம் இருக்கிறது. மனந்திரும்புங்கள். பாவங்களை விட்டு விலகுங்கள். பெண்களின் கண்ணீரை துடையுங்கள். அவர்களின் வேதனையை போக்குங்கள். என் இரத்தம் உங்கள் பாவங்களை கழுவ போதுமானது. ஆனால் உண்மையான மனந்திருப்புதல் வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் முழுமையான மாற்றம் வேண்டும். பெண்களை என் கண்களால் பாருங்கள். அவர்கள் என் படைப்பின் அழகிய பகுதி. என் அன்பின் பிரதிபலிப்பு. என் கருணையின் வெளிப்பாடு. ஒவ்வொரு தாயும் என் தாய் மரியாளின் பிரதிநிதி. ஒவ்வொரு சகோதரியும் மகதலேனா மரியாளின் பிரதிபலிப்பு. ஒவ்வொரு மகளும் யாயிருவின் மகளைப் போன்றவள். என் பிதாவின் ராஜ்யத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லை. அனைவரும் சமம். இதை புரிந்து கொள்ளுங்கள். அதன்படி நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சகோதரிகளை பாதுகாக்க முன்வாருங்கள். உங்கள் தாய்மார்களை கௌரவியுங்கள். உங்கள் மகள்களுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குங்கள். நான் உங்களுக்கு புதிய கட்டளை தருகிறேன். பெண்களை மதியுங்கள், நேசியுங்கள், காப்பாற்றுங்கள். இதுவே பரலோக ராஜ்யத்திற்கான பாதை. புனித பவுல் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். கிறிஸ்து சபையை நேசித்தது போல கணவன்மார்கள் தங்கள் மனைவிமார்களை நேசிக்க வேண்டும். அன்பு மட்டுமே வெற்றி பெறும். இயேசு கிறிஸ்துவாகிய நான் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தருகிறேன். மனந்திரும்புங்கள். மாறுங்கள். பெண்மையின் மகத்துவத்தை உணருங்கள். இல்லையேல் பரலோகத்தின் வாசல்கள் உங்களுக்கு என்றென்றும் மூடப்படும். நித்திய நரகம் உங்களை காத்திருக்கும். அங்கு கதறினாலும் யாரும் காப்பாற்ற மாட்டார்கள். என் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். இது கடைசி எச்சரிக்கை. உங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுங்கள். அன்பின் பாதையில் நடங்கள்.